கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வமான ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 15ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் விரைவில் வக்ர நிலையில் இருந்து நேர்கதிக்கு திரும்புகிறார். இது சிறப்பு. ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் சனி பகவானோடு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சுபத்துவ பாதையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகங்கள் மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக கிரக நிலைகளால் உருவாக்கப்படுகின்றன. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான நல்ல நட்பலன்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியடைய முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேதுவும் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ராகு கேதுக்களின் அமைப்பு உங்களுக்கு சற்று சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தினாலும் அவர்களுடைய சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதால் அவர்களால் எந்தவிதமான கெடுபலங்களும் அதிக அளவில் இருக்காது. இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் உடைத்தெறியப்பட்டு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நன்மைகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை இனிதாக சந்திக்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய நீங்கள் விரும்பக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்பது மட்டுமல்லாமல் நிரந்தர வேலைவாய்ப்புக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் துறை, கலைத்துறை என பல்வேறு விதங்களான விஷயங்களில் வளர்ச்சிக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக கிரக நிலைகளின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான அற்புதமான வாய்ப்புகளை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக எளிதாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுபத்துவ பாதையில் மிகவும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நல்லபல பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் ராசியின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்புகள் அனைத்தும் எளிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இதுவரையில் தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் சுப விசேஷங்களில் இருந்து கொண்டிருந்த காரிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக புதன் பகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு என்பதை உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திர பகவானும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நிலையில் உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் காரிய தடைகள் சிரமங்கள் என அனைத்தும் இந்த வாரத்தில் முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடைகள் என அனைத்தும் இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சி சார்ந்த விஷயங்களில் காரிய வெற்றிகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை இந்த நேரத்தில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதில் கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று கருதக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுப பார்வைகள் உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானம் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானங்களில் பலமாக பதிகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடைகள் பிரச்சனைகள் இந்த வாரத்தில் முழுவதுமாக நீங்கி நல்ல முன்னேற்றங்களுக்கு வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. குருபகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி ஸ்தானத்தை பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் குடும்பம் சார்ந்த சிக்கல்கள் என அனைத்தும் விலகி இனிதான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் புத்திரகாரகரான குருபகவான் புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பார்ப்பதால் நீண்ட காலங்களாக குழந்தை இல்லை என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். இந்த தருணத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு இனிதாக திருமணம் நடந்தேறும் என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். இந்த வாரத்திலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பகவான் யோகஸ்தானமான ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உழைப்புக்கு உத்தியோகத்திற்கு தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் விலகி புதிய வேலைவாய்ப்புகள் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் கண்டகசனியாக நுழைவதற்கு முன்னதாக பிரம்மாண்டமான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்காமல் கண்டிப்பாக செல்ல மாட்டார். எனவே இந்த தருணத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகளை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் பலமாக பின்னோக்கி அவருக்கு பலமான இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆறாமிடமான யோகஸ்தானத்தை நோக்கி ஏழில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதிரியான ராகுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் நீங்கும். மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் மற்றும் தீராத நோய்கள் உங்களை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்த நிலையில் இருந்து நீங்கி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து மன மகிழ்ச்சி அடையக்கூடும். என்பது மட்டுமில்லாமல் கேது உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிட்டு கேதுவை புனிதப்படுத்துகிறார். எனவே கேது பகவானாலும் உங்களுக்கு நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இந்த தருணங்களில் மிகச்சிறப்பான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சாயா கிரகங்களாக சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை நுணுக்கமாக துல்லியமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் நீக்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சூரிய பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் அலைச்சல்கள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை துல்லியமாக அதிரடியாக நீக்குவதோடு மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நுணுக்கமான காரிய வெற்றிகளை வாரி வழங்குகிறார் சூரியன். இதுவரையில் உங்களுக்கும் உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவு முறைகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சிரமங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அரசியல் துறை கலைத்துறை போன்றவற்றில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் பிரச்சனைகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களும் அலைச்சல்களும் குறையும். உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் பலமாக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவ்வாறான முயற்சிகளில் அதிரடியான அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய குலதெய்வத்திற்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும்.